வணக்கம் நேயர்களே. மாலத்தீவிலிருந்து வெளியேற தொடங்கிய இந்திய ராணுவம், அப்போ நம்ம அழித்த அந்த ஹெலிகாப்டர்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நல்லுறவு கடந்த சில நாட்களாக வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்த முதல் பேட்ச் இந்திய இராணுவம் வந்துட்டு இந்தியாவுக்கு திரும்பியிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக அங்கு அதிபராக முய்சு பதவியேற்ற பிறகு அங்குள்ள இந்திய வீரர்கள் உடனடியாக வெளியேற வேணும் என்பதை அவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தார். இதற்கிடையே மாலத்தீவில் இருந்த ஒரு இந்திய இராணுவ வீரர்களில் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்துட்டு இந்தியாவில் அங்கிருந்து வெளியேறி இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. மாலத்தீவுக்கு அளித்த இந்திய ஹெலிகாப்டர்களை கையாளவே அவங்க அங்கே அனுப்ப வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் அவர்கள் வந்துட்டு அந்த ஹெலிகாப்டரோட செயல்பாடுகளை இந்திய சிவில் குழுவினரிடம் ஒப்படைச்சிட்டு அவங்க அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்திருக்காங்க தகவல் வந்திருக்கு. இது தொடர்பாக மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படையின் அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அட்டு நகரில் இருந்த சுமார் இருபத்தஞ்சு இந்திய வீரர்கள் ஹெலிகாப்டரின் செயல்பாடுகளை வந்துட்டு இந்திய சிவில் குழுவினரிடம் ஒப்படைச்சிட்டு அவங்க அங்கிருந்து இந்தியா திரும்பியிருக்காங்க. அதே நேரம் மீதம் இருக்கிற அந்த ரெண்டு பேட்ச் வந்து இந்திய இராணுவங்கள் வந்துட்டு மே பத்தாம் தேதிக்குள்ள இவங்க இந்தியா திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது ஏற்கனவே பேசப்பட்ட ஒப்பந்தப்படி அவங்க இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். தீவுகளின் கூட்டமான மாலத்தீவில் ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவிற்கு உடனடியாக செல்வது சிரமம். யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவமனைக்கு அழைச்சி செல்றதுக்கு ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு கொண்டு போகணும். அந்த சிரமத்திற்காக தான் நம்ம இந்திய நாடு வந்துட்டு அவங்களுக்கு பல ஹெலிகாப்டர் வழங்கி அதை ஆப்ரேட் செய்கிறதுக்கு இந்திய இராணுவ படைகளை அனுப்பியிருக்காங்க. இப்போ வந்துட்டு உடனடியாக எல்லாரும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிபர் மொய்சு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் இந்தியா என்ன மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு யூனிஃபார்ம் போட்ட இராணுவத்திடமிருந்து அவங்கள அனுப்பிட்டு அவங்க பண்ணுற வேலையை யூனிஃபார்ம் இல்லாத சிவில் குரூப்பிட்ட வந்துட்டு அவங்க ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. இது வந்து முற்றிலும் இந்தியர்கள் தான் அவங்க எல்லாரும். அவங்க எல்லாரையும் மே பத்தாம் தேதிக்குள்ளே நான் வந்துட்டு maldives லேருந்து அவங்க ஊருக்கு திருப்பி அனுப்பிடுவேன், ஒரு இந்தியர் கூட maldives க்குள்ளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கடினமான முறையில் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்காரு. வாங்க நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி பேசுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.